அருணை தமிழ்ச்சங்கம் 2024ஆம் ஆண்டிற்கான சாதனையாளர் விருது பெறுபவர்கள் தமிழ் தொண்டு ஆற்றியவர்களுக்கு மறைமலை அடிகளார் விருது. தகவுரை வாசிப்பவர் திரு CN Annadurai நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள்.
தை 6, 2025 தமிழ் தொண்டிற்கான மறைமலை அடிகள் விருது பெறுபவர் திருக்குறள் கா. காமராசு அவர்கள். திரு கா. காமராசு அவர்கள் 1963ஆம் ஆண்டு திருவண்ணாமலை வட்டம் காரணாம்பூண்டி கிராமத்தில் திரு கண்ணன் தனலட்சுமி இணையோருக்கு மகனாக பிறந்தார். பள்ளியில் பயிலும் போது இறைவணக்க நிகழ்ச்சியில் தினம் ஒரு திருக்குறளை பொருளுடன் விளக்கி சொல்லும் பொறுப்பை ஏற்றார். பள்ளி பருவம் தொட்டு இன்று வரை திருக்குறளை பேசாமல் எழுதாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை என வாழ்ந்து வரும் இவர் தம் இரு மகள்களையும் பள்ளி பயிலும் போதே 1330 திருக்குறள் குறளையும் ஒப்பிக்கச் செய்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலும் மேதகு அப்துல் கலாம் அவர்களிடத்திலும் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறச் செய்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை இலவசமாக வழங்கி கற்பிக்கச் செய்து பல மாணவர்கள் 1330 குறள்களையும் ஒப்புவிக்க செய்து தமிழ்நாடு அரசின் பரிசுகளையும் பாராட்டு சான்றுகளையும் பெற்றிட உதவி புரிந்து வருகிறார். திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தை தொடங்கி பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறார். அமெரிக்கா, துபாய் உள்ளிட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் அவர்தம் பிள்ளைகளுக்கும் கடந்த 5 ஆண்டுகளாக இணைய வழியாக திருக்குறள் வகுப்பினை நடத்தி வருகிறார். திருக்குறளை அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்நாள் முழுவதும் திருக்குறள் பரப்புவதே பெரும் பணியாக ஏற்று செயல்பட்டு வரும் இவரது தமிழ் தொண்டை பாராட்டி அருணை தமிழ்ச்சங்கம் மறைமலை அடிகள் விருதை வழங்கி மகிழ்கிறது. இங்கனம் அருணை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள், செயலாளர் வே. ஆல்பர்ட், பொருளாளர் ஜமாலுதீன் அவர்கள், இணைச் செயலாளர் ஏவா குமரன் அவர்கள். இங்கனம் அருணை தமிழ்ச்சங்கம். நன்றி.
தமிழ் தொண்டு ஆற்றி மறைமலை அடிகளார் விருது பெறுபவர் திருக்குறள் கா. காமராசு அவர்கள். அவர்களுக்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருணை தமிழ்ச்சங்கம் 2000.